Welcome to regular veettu samayal. ஒரு சிம்பிளான டேஸ்டியான ஒரு ஈவினிங் Snacks recipe தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருக்கிறது போதும். நம்ம ஒரு பவுலில் 2 கப்பு இட்லி அரிசி ஆட் பண்ணுறேன். ரேஷன் அரிசியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்குங்க. நான் 2 கப்பு இட்லி அரிசி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த 2 கப்பு இட்லி அரிசிக்கு தாராளமாக தண்ணி விட்டு 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு தண்ணி விட்டு மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ், மேக்ஸிமம் நம்ம ஒரு 4 to 5 hours ஊற வச்சாலும் தப்பு கிடையாது. மினிமம் 2 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் அரிசி நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குங்க. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகாயை நல்லா தண்ணி ஊற்றி ஊற விட்டுடலாம். இது நம்ம பூண்டு மிளகாய் சட்னிக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அரிசி அரைக்கிற நேரத்துக்கு இது ஊறிடும். இதோட இந்த ஒரு முழு பூண்டையும் உரித்து போட்டால் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம இந்த கேப்பில் வந்துட்டு நம்ம ரைஸ் எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம உப்பை ஆட் பண்ணோன்னா ஈவனாக மிக்ஸ் ஆகாது. அதனால் தேவைக்கேற்ப உப்பையும் இதிலே ஆட் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உப்பு உருண்டை வந்து களி உருண்டை மாதிரி ஆகிடுங்க. அதனால் பக்குவமாக இந்த மாதிரி ரவை பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. இப்போ ஒரு வாணலில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் கூட உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் கடலைப்பருப்பு கூட சேர்ப்பாங்க. ஆனால் கடலைப்பருப்பு ஆட் பண்ணால் நமக்கு வந்துட்டு அந்த அரிசி உப்புமா டேஸ்ட்டுக்கு போயிடுங்க. அதனால் நான் வந்துட்டு உளுத்தம்பருப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருந்தால் கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட காரத்துக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாயும் கிள்ளி போட்டுட்டு இந்த வரமிளகா நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா ஒரு 2 இனுக்கு கருவேப்பிள்ளையை கொஞ்சம் பொடியாக கிள்ளி போட்டுட்டு நம்ம இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நமக்கு உளுத்தம்பருப்புலாம் செவந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிற அரிசி கலவையை நம்ம இதில் ஆட் பண்ணி ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு கிளற ஆரம்பிக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரைஸ் எல்லாமே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த வாணல் எண்ணெய் சூடுலேயே நம்ம இந்த அரிசி மாவை இதில் நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கிளற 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 இது எல்லாமே ஒன்று சேர்ந்து திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் கூட நம்ம உப்பு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்படி கிளற கிளறவே நமக்கு மாவு நல்லா இறுக ஆரம்பிக்கும். அந்த இறுகிற ஸ்டேஜில் நம்ம இது எல்லாத்தையுமே ஒன்று சேர கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நமக்கு வந்துட்டு கரண்டியில் ஒட்டியிருந்தாலும் தட்டி விட்டு எகெயின் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒன்று சேர்ந்து வர்ற ஸ்டேஜில் ஒரு கப்பு தேங்காய் துருவல். தேங்காய் துருவலை பொறுத்த வரைக்கும் நம்ம மிக்சியில் கீற்று போட்டு அடித்து போடுறது அந்த மாதிரி பண்ணால் இந்த உருண்டைக்கு பர்ஃபெக்டாக வராது.
நம்ம தேங்காய் திருவி போட்டால் மட்டும்தாங்க பெஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு நமக்கு சட்டியை விட்டு வர்ற ஸ்டேஜில் தேங்காய் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய உப்பு உருண்டை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ சட்டியை விட்டு வந்துடுற அளவுக்கு அரிசி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப்பு தேங்காய் துருவலை ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா கெட்டிப்பட்டுருச்சுங்க. இப்போ கலந்து விட்ட உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் தாங்க நமக்கு வந்துட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு தோதாக இருக்கும். அதனால் நம்ம இதை ஆற விட்டுடலாம். இந்த அளவுக்கு நம்ம எல்லாம் ஒன்று சேர கலந்தால் போதுமானதாக இருக்கும். இது ஆறிட்டுருக்கிற கேப்பில் நம்ம ஊற வச்சுருந்த மிளகாய் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த உரித்து வச்சுருக்கிற பூண்டையும் நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துண்டு புளி அதையும் நம்ம ஊற வச்சு ஆட் பண்ணுறதுனால ஓகே, ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுறதுனால ஓகே. அதோடு நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டையும் இதில் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பையும் ஆட் பண்ணி இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த புளி மிளகாலாம் நமக்கு மிக்சியில் நல்லா மையலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அம்மியிலையோ உரல்லையோ அரைச்சோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக வருங்க அந்த சட்னியோட டேஸ்ட்டு. பட் நம்ம மிக்சி ஜாரில் இந்தளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம சட்னி ரெடி. அந்த கேப்பில் நம்மளுடைய மாவும் நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த மாவை எல்லாத்தையும் ஒரு தடவை ஒன்று சேர ஒன்ஸ் நம்ம கலந்து விட்டுட்டு இதை நல்லா நம்ம விருப்பத்துக்கேற்ப சைஸில் நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டைகள் வந்து பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. அந்த அளவுக்கு நமக்கு மாவு நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30%லேருந்து 40% வெந்துடும் நம்ம இந்த அளவுக்கு கிளறி எடுக்கும்போதே. இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி வச்சுட்டு ஒரு இட்லி பானையில் இல்லை உங்கள்கிட்ட ஸ்டீமர் இருந்ததுன்னா ஸ்டீமரில் நல்லா வந்துட்டு ஆவி வந்ததுக்கப்புறம் ஒரு துணியை போட்டுட்டு இல்லை டைரெக்டாக அப்படியே வைக்கிறதுனாலும் ஓகே, நம்ம வந்து எல்லா உருண்டைகளையும் இதில் அடுக்கிடலாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் நமக்கு ஒரு 12 minutes to 15 minutes வெந்தால் பர்ஃபெக்டாக வெந்து வருங்க. ஏன்னா நம்ம ரைஸை வந்து ரவை பதத்தில் அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்துட்டு வேக கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு உள்ள மாவாக இருக்கும். அதே நம்ம 15 மினிட்ஸ் நம்ம வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து உருண்டைகள் எல்லாமே ரொம்பவே பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம உருண்டைகள்லாம் வெந்து வந்திருக்குன்னு. அதே மாதிரி ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும் நம்மளோட உப்பு உருண்டைகள். ஒரு 4லேருந்து 5 உருண்டையை வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு சட்னியும் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஈவினிங் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே ஃபில்லிங்காக ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இருக்குங்க இது. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான உப்பு உருண்டையும் பூண்டு மிளகாய் சட்னியும் தயார். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.